பிள்ளையாரும் பிள்ளையாரே அரசாடி அண்ணா விநாயகனே
பிள்ளையாரே பிள்ளையாரே யானை முகம் யானை முக பிள்ளையாரே பிள்ளையாரே அரசடி என்ற அம்பி விநாயகனே
பிள்ளையாரும் பிள்ளையாரே சங்காரி சங்காரி பிள்ளையாரே பிள்ளையாரும்.
பிள்ளையாரே பிள்ளையாரே.
அம்மா தாயே
அப்பா மக்களே,
ஏ
வழி அறிவா அம்மா
ஏ
ஓ
வலிமை அறிவா வல்லமையை பார்க்க வேணுமா? அம்மா எங்க என் அம்மா காரணங்காகுவா தாயே இந்த எனக்கு அறியோ சொல்லும் அம்மா, எனக்கு அறியோ சொல்லும் அம்மா.
ஆமா. ஏய் அம்மா இதை எனக்கு அறியா சொல்லு மாமா. ஒரு நொடியில நீ எனக்கு அறியா சொல்லு மாமா.
ஆமா, இதற்காக என்னமா செய்ய வேண்டும் நாங்கள்
அப்பா மக்களே,
ஏ
மக்களே?
வலுவை அறிய வேணும், வல்லாமைய பார்க்க வேணும்னு சொன்னீங்களே, சமத்தை அறிய வேணும், தாட்டமிய பார்க்க வேணும்னு சொன்னா, ஆனால் என்னுடைய ஆலயத்துக்கு முன்னாலதானே அறுபது அடி கல் தூணா கரடகம்பமானது இருக்குது.
அடடே. ஆம். ஏ சரி. ஆம்.
இந்த கரடகம்பத்தை கத்தி முனையாலே வெட்டு ஒண்ணு
ஆமா ஆஹா
சரி.
துண்டு ரெண்டாக்க வேணும்.
அப்படியாம்மா?
அப்படி செய்வது மெய்யானால் நீங்க நடுப்பறைக்கு போனாலும் மறிப்படாமல் வருவீர்கள்.
ஆ வருவீர்கள்.
வருவீர்கள்.
ஆமாப்பா, உங்க வளவை அறியோட வல்லாமைய பார்க்க வேணும், சமத்தை அறியோ தாட்டமை பார்க்கணும் சங்கரு என்று சொன்னால் செல்லாண்டியம்மனும் மாயவனும்.
ஆ ஆஹா ஆஹா மாயவர்.
இது கேட்ட ஒன்னாமலசாமி கோடகளி சங்கர் இருவர் ரெண்டு பேர்களும், அண்ணா பெரியண்ணா,
ஆம்.
ஆ
இந்த சோதனை யாருக்கு என்ன பண்றது என்று சொல்லுகிறேன்.
ஆஹா சொல்லுங்களே.
அடடே.
என்ற அஞ்சாத சிங்கம் மாறா அருமை தம்பி கோடாகிரி அருமை தம்பி.
ஆமா கோடையிலே
அப்பா தம்பி சங்கரு, உன்னால முடியாட்டி சொல்லு,
சங்கரு
ஆம்.
நான் செய்யறேன் என்ன சொல்லுகிறேன்.
நான் செய்கிறேன். ஏ
அப்ப சித்தான குட்டி சிறுவழியும் குமர சங்கத்தானே தம்பி சங்கரு, உனக்கு சண்டை என்ன சந்தோஷம் தம்பியே, உனக்கு வேட்டை என்ன வெகு வீரம், வேட்டை என்ன வெகு வீரம்.
ஆமாம். ஏய் ஐயா.
ஏ எங்க வேட்டையினா வெகு வீரோ வேட்டையினா வெகு வீரோ.
தம்பி உன்னுடைய சோதனையை முடிச்சு
ஏ
ஆமா
நீ சாதனையா செய்து வா என்று சொல்ல
ஆம்.
ஆமா
அண்ணன் தம்பிக்கு வாக்கானதை கொடுத்தார். இது கேட்ட கோடகடி சங்கர் உக்கர கோபத்திலே கூட பிறந்த கத்திக்கு உக்கரமணி வாழெடுத்தார்.
கொடுத்தார்கள். ஆ ஆமா ஆஹா
பேர பிறந்த கத்தி
ஆம்.
ஆமா ஆஹா
செல்வமணி வாழெடுத்து அப்ப கோடகடி சங்கர் தானே அடக்கல் தூண வெட்டவல்லோ என்ற
அடடே.
ஏய்
காலாளன் வாராரோ
ஏ காணாமராரே
அட துள்ளி குதித்தாரே சங்கர் துள்ளுகளா பூச்சி போலே
ஏய் ஏ துள்ளி குதிச்சாரே. ஏ
ஆனா எட்டி குதித்தாரே சங்கர் எழுபது அடி செல்பாஜி.
எட்டு குதிச்சாரே. ஒரு எழுபது.
எங்க அவகாரணம் குபகாரணம் ஏய் ஐம்பத்தெட்டு செல்காரணோ
ஒரு அபகாரண உபகாரண ஒரு ஐம்பத்தெட்டு ஆறு.
அட மட்டில்லாக்கோ
ஏய்
சங்கர் வளசீலா அடங்காவே
ஒரு மட்டில கோபம் அது ஒரு மனதில் அடங்காதே.
அட கொள்ளையத்தகோ சங்கர் கூட்டில அடங்காவே
ஒரு கொள்ளையத்த கோபம் அது ஒரு கூட்டில் அடங்காமே.
அட வாழப்புறை குருவியே அண்ணன் வாரார்க்கும் வரவேலே
வாழ போறையுருவி என்ன வார குமரவேலு
அட கத்தி முனையாரே கைகள் தோண வெட்டுவாரே
ஒரு கத்தி முனையானே ஒரு கல்தூண வெட்டினாரே.
ஏய் வாழும் முனையாரே என்ற வல்லாமே வெட்டிட்டாய்.
ஆ போது என்ன வாழே முனையானே என்ன வெட்டிட்டாக தூணே.
ஏ கோபம் பொறுக்காமே
ஆம்
குதித்தாரே உலகிரி.
இந்த கோபம் பொறுக்காமே ஒரு குதிச்சார ஓடகிரி.
ஏ அங்கர கோபம் அது சங்கர அலையே அடங்காவே.
நகாங்கார கோபம் அது ஒரு அல்லையில் அடங்காமே.
ஏ கொள்ளையத்த கோபம் அது அண்ணங்க வீட்டில் அடங்காவே.
இந்த கொள்ளையத்த கோபம் அது ஒரு கூட்டில் அடங்காமே.
ஏ வட்டிக்கரு வருத்த
ஆம்
எங்க வெமுசங்கர் கோடகிரி.
இந்த வெட்டி கருவறுத்த என்ற கோடகிரி குமரசங்கே.
ஏ அண்ணங்குமர வேலையே எங்க அடங்காதோ ஒருமே.
ஏய் ஏய் அண்ணன் குமர வேலை அலங்காரமோ வீரம்.
அட துள்ளி குதித்தாரே ஒரு துள்ளுகிறா பூச்சி போயே.
எங்க துள்ளி குதிச்சாங்க ஏ துள்ளுகடா பூச்சி போல.
இப்படி சங்கர் தானே கத்தி முனைய வெட்டினார் வெட்டி வீசுகின்ற பொழுது
ஆம்
சரி
அடடே
ஆனால் சங்கர் உக்குர பதறது தாராளம் உதிக்கின்ற பொழுது அப்ப சொன்னார் ஒன்னாமலசாமி, அப்பா தம்பி சங்கரு உன்ற மட்டில்லா கோவங்காலே
அடடே சரி. ஆம் அண்ணா
சரி
மனசு கீழே போட்டாடக்கி கொள்ளையத்த கோவங்காலே கூட்டாரே
சரி.
போட்டாராக்கே.
என்று சொல்ல
ஆம்
ஆமா
தம்பியுடைய கோபத்தை கொடுத்தார்.
சரி.
ஆஹா
அப்ப கோபத்தை குறைக்கின்ற பொழுது
ஆம்
சரி.
அண்ணன் சொல் தட்டாரோ அருமை தம்பி கோடாகிரி.
ஆமா
சரி.
அப்ப கோபத்தை விடுத்து குணத்தை கை கொண்டார்.
ஆஹா
ஆமாம்
ஆமா
அப்ப சொன்னார், அப்பா மக்களே,
ஐயா.
மக்களே
உங்க வாழ்வை அறிந்தேன் அப்பா, உங்க வல்லமை பார்த்தேன் அப்பா,
ஆம் ஆமாம்
ஆ
தாமத்தை அறிந்தேன் ஆனாட்டுமையே.
பார்த்தேனப்பா.
ஆனால் நீங்க இருவர் ரெண்டு பேர்களும் தானே
ஆம்.
சரி
சரி.
நடு படைக்கு போனாலும் மறிப்படாமல் வருவீர்கள்.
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 கத்திக்கு எதிரமில்லை, கருமலைக்கோ தீங்கு கிடையாது,
தீங்கு கிடையாது.
கிடையாது.
வீட்டுக்கு ஈடுமில்லை, உங்களோட எதிர்ப்பார் இது யாரும் இல்லையப்பா
ஆம்.
ஆஹா ஆமா
என்று சொல்லி செல்லாண்டி வாக்கானது கொடுத்தார்.
ஆ சரி
அப்போ அம்மா தாயே,
ஆம். அண்ணா.
ஆ
நாங்கள் ஒரு சீக்கிரமாக சோழவளநாடு சென்று தந்து காயத்துல போய் சேருகிறோம் என்று புறப்படுகின்ற பொழுது அப்ப சொன்னார் எம்பெருமா மாயவரும் ஜல்லாண்டி அம்மனும்.
ஆம். சரி. ஆம். சரி.
எல்லாத்தையும்
ஆனா
ஆம்.
ஆ
தேவர் மூவர் யாவரும் தானே
சரி
சரி.
மக்களுக்கு சன்மானமானது கொடுத்தாங்க.
கொடுத்தார்கள்.
கொடுத்திருக்கிறாங்க.
நாம ஒண்ணும் கொடுக்கலையெல்லாம் இதுவரைக்கும் வளர்த்தி இருக்கிறோம்.
ஆமாம். சரி.
ஆமா ஆஹா
இருந்தாலும் நாளைக்கு முப்பத்தி இரண்டு வாழகத்தை மனசாகக்கூடிய
ஆமா
ஆம்.
மன்னரல பொன்னாமலசாமி
சரி.
சுவாமி
கட்டக்கிணங்காத காலடியின் கோடகடி சங்கர் போர்ப்படை தளபதி
ஆ தலைவர்
ஆமாம்.
இப்படி ஆட்சி பரிவாரம் செய்துகின்ற பொழுது
சரி.
ஆஹா
அன்னமார் சாமிகள்
ஆம்.
சாமிகள் ஆமா
பூமியில் நடந்து போகலாமா?
ஏ
ஒரு காலம் ஆகாது.
ஆமா
வேண்டாம்.
அம்மா செல்லாண்டி, இதோ நான் இப்ப மக்களுக்கு சன்மானம் கொடுக்கிறேன் என்று சொல்லி
ஆ சரி கொடுக்கிறேன்.
ஆம்.
ஈழப்பிரதேசி எம்பெருமா மாயவரப்போ இடிக்கிற இடிய பிடிச்சார்.
ஆஹா
சரி.
குடிச்சார்கள்.
இடிக்கிற இடிய பிடிச்சு
ஆம்.
கொடுத்து
அடிக்கிற மின்னலை பிடிச்சார்.
சரி.
மின்னலானதை பிடிச்சு இடிய பிடிச்சு ஆனக்கண்டா கனகணைக்கும் அண்ணன் புறவி
ஆம். ஏ. ஆம். ஆ.
சல்லகட்டி பிள்ளனையும் சாதி மர நீலவேணி என்று
நீலவேணி.
நீலவேன்.
சொல்லக்கூடிய
சரி.
ஆ
இரண்டு குதிரையானதை பிடித்தார் மாயவர்.
ஆம்.
சரி.
மேகவர்ண குதிரைகளை
சரி.
ஆம் மாயவன்.
திட்டிச்சார் மாயவர். திட்டிச்சு,
ஆம்.
ஆஹா மக்களே, ஆ
அப்பா மக்களே, இதோ பார், இந்த குதிரைகளானது,
சரி.
சரி.
இந்த குதிரை இரண்டும் தானே
ஆஹா
அடடே.
யாருக்கும் அடங்காத நீளம்,
ஆமா
ஆமாம்.
வேத்தாளை கண்டா கூத்தாட்டம் போடக்கூடிய
ஆமா
சரி.
குதிரை இது.
ஆமாம்.
இந்த குதிரை அடக்கறக்கனே சொல்லி
சரி.
சரி.
ஒருவன் பிறந்திருக்கிறான்.
ஆம்.
ஆ
நாளைக்கு உங்க ஊரு போய் சேரையிலே
ஆம்.
சரி.
அவன் உங்களுக்கு குதிரையாக வந்து சேருவானப்பா.
சேர்வானப்பா.
ஆமா சரி.
அது வரைக்கும் இந்த குதிரை உங்களை தவிர யாரும் அடக்க முடியாது
அடக்க முடியாது.
ஆமா
என்று சொன்னார் மாயவர்.
ஆம்.
மாயவன்.
அப்ப செல்லாண்டியம்மன்,
ஆஹா
சரி.
அப்பா மக்களே,
ஐயா.
ஆ
இருந்தாலும் பரவாயில்லை,
ஆமாம்.
சரி.
அண்ணன் உங்களுக்கு இப்படி குதிரையானதை கொடுத்திருக்கிறாங்களே,
ஏ. ஆமாம்.
ஆமா
நீங்க தானே குதிரையின் மீது பவானி வருவதை
சரி.
ஆஹா
நான் ஒரு முறை கண்குளிர பார்க்க வேணுமப்பா
ஆமா
அப்படியாம்மா.
என்று சொன்னார் செல்லாண்டியம்மன்.
சரி.
இது கேட்ட சாமிகள்,
செல்லாண்டியம்மன். ஆஹா
ஆம்.
அம்மா தாயே,
ஏ.
ஆ ஆமா
இது என்ன பெரிய காரியம், இதோ நாங்க குதிரை மேல பவனி வருகிறோம் என்று சொல்லையிலே,
சரி. வருகிறோம் தாயே.
ம்
அப்பா மக்களை சற்றே பொறுத்திருங்கோ,
ஏ. இருங்கம்மா.
பொறுத்திரு.
உங்களுக்கு தேவையான
ஆஹா
ஏ.
போருக்கு தேவையான உறுப்பு உடைகளை எல்லாம்
ஆமா
ஆமாம்.
தேவர் மூவர் யாவரும் கொடுத்திருக்கிறாங்க,
ஆமா
கொடுத்திருக்கிறாங்க.
அதையெல்லாம் நீங்க தானே சென்று
சரி.
சரி.
கட்டுவரக்கமோ கணவரக்கமானது கட்டி வாங்க என்று
வாங்க.
வாங்கல ஐயா.
சொல்லி
ஆமா
ஆம்.
அனுப்புனார் செல்லாண்டியம்மன் மாயவர்.
சரி.
மாயவன்.
அப்ப அண்ணன்மார் சாமிகள் அந்த நிலவரை சுரங்கத்துக்குள்ள வந்து
ஆமாம். சரி.
ஆமா
தேவர் மூவர் சன்மானம் கொடுத்தாங்கல்ல,
ஆஹா
ஆம்.
அந்த சன்மானங்களை எல்லாம் வாங்கி அப்ப எங்க அண்ணமார் சாமிகள் தானே கிட்டிதாளப்பாவும் தலப்பாவி மன்னே கிட்டிதாளப்பாவி
ஆமா ஆமா தளபாமோ
என் கட்டும் முண்டாகத்தே முண்டாகத்தே
சீட்டிதாளப்பாகாவும் தாளப்பாவோ மன்னா சீட்டிதாளப்பாகாவ
தலப்பாவி
செண்டர் கட்டும் முண்டாகாசோ முண்டாசோ
வண்டிதாளப்பாவும் தலப்பாவி மண்ணே வண்டிதாளப்பாவி வைரமணிக்குள்ளாவி அங்குள்ளாகவே
தாளப்பாவோ மன்னா வண்டி தாளப்பாகாவ தாளப்பாவ சுவாமி வண்டி தாளப்பாவ
பாகே எங்க வைரமணி குள்ளாவே குள்ளாவே
தலப்பாவி அறுபது மார்க் அங்கு கச்சே அங்கு கச்சே அண்ணே அறுபது மார்க் அங்கு கச்சே
கச்சே அங்கு கச்சே
அறு சுத்த இடையிருக்கு இடையிருக்கு
எங்க அறுபது மாகாங்கி கச்சே காங்கி கச்சே வாரி அறுபது மாகாங்கி கச்சே
அறுபது மார்க்காங்கு கச்ச காங்கு கச்ச சுவாமி அறுபது மார்க்காங்கு
கச்சே அங்கு கச்சே
அறுபது இறங்கி இருக்கே இறங்கி இருக்கே
அரு சுத்தா இடி இருக்கே இடி இருக்கே
எழுபது மார்க் அங்கு கச்சே அங்கு கச்சே அண்ணே எழுபது மார்க் அங்கு கச்சே
ஆஹா காங்கு கச்ச
காங்கி கச்சே
ஏழு சுத்த இடையிருக்கு இடையிருக்கு
அம்மா எழுபது மாகாங்கி கச்சே காங்கு கச்சே வாரி எழுபது மாகாங்கி கச்சே
காங்க கச்சே
ஏழு சொத்தா இறங்கி இருக்கே இறங்கி இருக்கே
ஏழு சுத்தா இடி இருக்கே இடி இருக்கே
வலதுபுற தள்ளையிலே அல்லையிலே அண்ணே வலதுபுற தள்ளையிலே
அல்லையிலே
அல்லையிலே சாமி
வாங்கு மூடி சூரியாலே அஞ்சூரிகளே
இந்த வடபுறத்து அல்லையில அல்லையிலே வாரி வடபுறத்து அல்லையில
வலது தல்லையிலே அல்லையிலே சாமி வலது தல்லையிலே
அல்லையிலே
வாங்கவாடி சூரி வந்தா சூரி வந்தா
வாங்கு ஓடி சூரியாளா சூரியாளா.
அப்பண்ணமார் சாமிகள் வலதுபுற தள்ளையிலே வாங்குமுடி சூரியானது, இடதுபுற தள்ளையிலே எடுத்து வச்சாங்க ஈட்டி முடி சூரியானது.
ஆம் சரி. ஆம் சூரியானது
இப்படி எல்லாம் மாசமாக கட்டுவர்க்கமான கலவர்க்கமானது கட்டி அப்ப எங்க அண்ணமார் சாமி தானே பரு கொட்டி நல்லோ கொட்டி புணுகணஞ்சான்
கட்டி. ஆம்
புனகஞ்சாவா ஏய் புனகஞ்சாவா
புணுகணஞ்சான் கோடாகிடி கோடகிடி தம்பி சங்கையான்
கொட்டி நல்ல கொட்டிய புனகஞ்சாவா ஏய் புனகஞ்சாவா கோடகிரி சுவாமிய தம்பி சங்கர்வா
புணுகணஞ்சான் புணுகணஞ்சான் தட்டி நல்லோ தட்டி புணுகணஞ்சான் புணுகணஞ்சான் தம்பி சங்க தம்பி சங்கர் கோடகிரியம்
புனகஞ்சேவா ஆ புனகஞ்சேவா தட்டி நல்ல சுவாமி புனகஞ்சாவா ஆ புனகஞ்சாவா தம்பி சங்கர் சுவாமி கோடகிரி.
புணுகணஞ்சயன் ஐயா புணுகணஞ்சயன். இப்படி காராள சாமிகள் தானே
ஆமா
ஆம்
வாசமா திரவியங்களானது அணிஞ்சாங்க.
சரி.
ஆஹா
அப்படி வாசமா திரவியங்களானது அணிந்து கொண்டு
ஆம்
சரி.
அண்ணன்மார் சாமிகள்
சரி.
சுவாமிகள்
அப்ப ஒரு சீக்கிரமாகத்தானே
ஆமா
ஆம் தாயே
அம்மா தாயே இதோ குதிரை மீது பவனி வருகிறோம்
வருகிறோம்.
ஆஹா
என்று சொல்ல அண்ணன்மார் சாமிகள் அப்ப குதிரை மீது ஏறி சோழவளநாடு புறப்பட ஆயத்தமானார்.
ஆம் சரி. ஆம்
அப்ப சொன்னார் செல்லாண்டியம்மனும் மாயவரும்,
சரி.
மாயவரம்
அப்பா மக்களே
ஆம்
ஆ
உங்களுக்கு அதிக சலுப்பாக இருக்கும்,
இருக்கும்.
இருக்கும்.
அதனால ஏலம் இளநீர் குடிங்க,
ஆம் சரி.
குடியுங்க
பால் பழமானது குடிங்க
ஆம்
குடியுங்க.
என்று சொல்லி மக்களுக்கு அப்ப பால் கொடுத்து பசியாத்தினார்கள்.
சரி. ஆமாம்
ஆஹா
அண்ணன்மார் சாமிகள் இருவர் ரெண்டு பேர்களும் அப்ப பால் பழமானது அருந்தி
சரி.
சரி.
அருந்தி
செல்லாண்டியுடைய ஆலயத்திலே பசியாறி இருக்கிறாங்க.
ஆமாம்.
அடுத்தபடியாக இவர்கள் தானே
சரி.
குதிரையின் மீது பவனி.